எல்லாருக்கும் வணக்கம். வருஷா வருஷம் பொங்கல் பானை வரைய நம்ம கஷ்டப்படுற பாடு இருக்கே, அது சரி பண்ணதான் இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் மெத்தட்ல இந்த மாதிரி நம்ம தட்டு எடுத்துக்கலாம். வாசல்ல தட்டு எந்த சைஸ்க்கு வேணுமோ எடுத்துக்கோங்க. அப்பார்ட்மெண்டா இருந்தா உங்க வாசல்ல ஈஸியா தட்டு வச்சு உங்களால கோலம் போட முடியும் இல்லையா? அந்த மாதிரி நீங்க கோலம் போட்டுக்கலாம். அதே மாதிரி தட்டு உங்களுக்கு எவ்வளவு பெரிய பானை வேணுமோ இந்த மாதிரி ஷேப்ல நீங்க வச்சு அழகா கோலமாவை அதுல நீங்க இந்த மாதிரி கொடுத்துட்டீங்கன்னா ஈஸியா தட்டு வேலை முடிஞ்சிடும். தட்டு எடுத்துட்டு போறது கஷ்டப்படுறவங்க பாக்கு தட்டு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் இல்லைன்னா இன்னொரு டெக்னிக் கூட இருக்கு, வீடியோ எண்டில் உங்களுக்கு சொல்றேன். அந்த மாதிரி பண்ணிட்டு இந்த மாதிரி ஈஸியா பொங்கல் பாட்டு நிமிஷத்துல வரைஞ்சு கட்ட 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 கட்டன்னு pongal kolam போட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டு பொங்கல் செய்வீங்களாம். சூப்பரா. சோ இதான் ஃபர்ஸ்ட் மெத்தட். இதுல தட்டு யூஸ் பண்ணிருக்கோம். அழகா இதுல இந்த மாதிரி நம்ம டிசைன் போட்டுடலாம். நான் கலர்லாம் பண்ணல, ஏன்னா கலர் எப்படி ப்ரிப்பேர் பண்றதுன்ற வீடியோ உங்களுக்காக எண்டிங்ல காத்துட்டு இருக்கு. சோ அதையும் தொடர்ந்து பாருங்க. ஏற்கனவே ஆர்ட்ஃபுல் ஆர்ட்ஸ்ல எக்கச்சக்கமான பொங்கல் வீடியோஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அது எல்லாமே நான் கம்யூனிட்டி டேப்லயும் போஸ்ட் பண்ணிருக்கேன், அதை பாருங்க. சோ ஐடியா 1 ஈஸியான பொங்கல் பாட் 5 நிமிஷத்துல வரையறது பார்த்துட்டோம். இப்போ மெத்தட் 2. மெத்தட் 2ல இந்த மாதிரி பாவாடை நாடான்னு சொல்லுவோம் இல்லையா, டிரா ஸ்ட்ரிங், டோரி ஸ்ட்ரிங், நாடா ஸ்ட்ரிங், இந்த மாதிரி இந்த ஸ்ட்ரிங் எடுத்துக்கோங்க. இந்த டிரா ஸ்ட்ரிங்கை எடுத்துட்டு இதை என்ன பண்றோம் அப்படின்னா பொங்கல் பானை ஷேப்புக்கு அழகா நம்ம கொண்டு வந்துடுறோம். ஸோ நீங்க வாசல்ல ஈஸியா அதை எடுத்துட்டு போயிட்டு இந்த மாதிரி நீங்க பொங்கல் பானை ஷேப்புக்கு வர வச்சிடலாம். வர வச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு எந்த ஷேப் இஷ்டமோ அந்த மாதிரி அழகா பொங்கல் பானை வந்து குவியமாவோ இல்ல எப்படியோ உங்களுக்கு தேவைப்படுதமோ அந்த மாதிரி எடுத்துட்டு வந்துட்டு இந்த மாதிரி கோலமாவு அழகா அதுல வரைஞ்சிட்டு இது அப்படியே வந்து வெளிப்பக்கமாவே இந்த நாடாவை நீங்க எடுத்துடணும். எடுத்துட்டீங்கன்னா அடுத்து இதை டார்க்கன் பண்ணிட்டீங்கன்னா பொங்கல் பானை ரெடி. ஸோ ரொம்ப அழகா இதை டார்க்கன் பண்ணி நம்ம எடுத்திருக்கோம். கோல மாவு பதம் பாத்தீங்கன்னா நம்ம ஹாஃப் டு ஹாஃப்னு கலப்போம் இல்லையா, அந்த மாதிரி. ஸோ அதாவது அரிசி மாவு பாதி, கோல மாவு பாதி. சில பேர் அரிசி மாவு வந்து கால்வாசி, கோல மாவு முக்கால்வாசின்னு பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு எது விருப்பமோ அந்த மாதிரி நீங்க மிக்ஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி நிமிஷத்துல பொங்கல் பானை வரையலாம். இனிமே பொங்கல் பானை வரையறது கஷ்டம்னு யாராவது சொன்னீங்க எனக்கு கோவம் வந்துரும். சும்மா சொன்னேன், ஜஸ்ட் ஃபார் ஃபன். ஸோ அந்த பொங்கல் பானை நீங்க ஈஸியா எப்படி வரையணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. இதே மாதிரியே இன்னும் நிறைய மெத்தட்ஸ் நம்ம ஆர்ட்ஃபுல் ஆர்ட்ஸ் சேனல்ல காத்துட்டு இருக்கு. அது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ எண்டில் நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க அது எல்லாத்தையுமே பாருங்க. அதே மாதிரி kolam colour வீட்லயே ஈஸியா 10 ரூபா 15 ரூபாய்க்கு நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்றது அப்படின்ற டெக்னிக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. அதையும் வீடியோ எண்டில் தொடர்ந்து பாருங்க. ஸோ உங்களுக்கு விருப்பப்பட்ட எந்த டிசைன் வேணாலும் நீங்க போட்டுக்கலாம். உங்களுக்கு கோலம் போடுறதுக்கு ஏதாவது டிசைன் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அழகா நான் வரைஞ்சு ஒரு 4 to 5 designs போடணும் ரெடியா இருக்கேன். If you want comment பாக்ஸ்ல சொல்லுங்க, pongal kolam டிசைன்ஸ் வேணும், பொங்கல் டிசைன்ஸ் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க கமெண்ட் பண்ணா போதும். உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் நான் இந்த பொங்கலுக்காக தரேன். சரியா? ஒரு 5 to 6 kolam வேணா போடலாம். ஓகேனா சொல்லுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல டிசைன்ஸ் வந்து உங்களோட ஷேர் பண்றேன். இதே மாதிரி இன்னும் ஈஸியா பொங்கல் பானை வரையணுமா? அப்போ நீங்க இந்த வீடியோவை பாருங்க. 4 ஈஸி வேஸ் இருக்கு. அதே மாதிரி pongal colour வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு இந்த வீடியோ இருக்கு. அடுத்து ஈஸியான ஒரு kolam இந்த வீடியோல இருக்கு. அடுத்து கலர் 15 ரூபாயில எப்படி ரெடி பண்றதுன்றது இந்த வீடியோல இருக்கு. கம்யூனிட்டி டேபையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸையும் செக் பண்ணுங்க. லிங்க்ஸ் எல்லாம் அவைலபிளா இருக்கு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Tata and bye bye.